ஒண்ணு ஒண்ணு கூட மாமானே போட மாட்டேங்குது.
வாடா சந்திரன் தான் கூப்பிடுதுங்க.
பின்னின வாடா போடா கண்ணாட்டி என்ன என்ன கூப்பிட்டு
யா யா ஆ.
கூப்பிட்டாங்க.
வாருங்கள் மாமா என்று தெரிவித்தது. உடனே துரியன் எங்கே என்று கேட்டேன். என்னுடைய கணவரோ கானகத்திற்கு வேட்டையாட சென்றிருக்கிறார், வருவதற்கு சிறிது நேரம் ஆகும் என்று தெரிவித்தார். சிறிது நேரம் ஆகுமே. ஆகையால் பானுமதிக்கு பகடை என்றால் உயிர். பாச்சிகையிலே பகடையாடுவது உயிர். அன்னவருக்கு பகடையாடுவது பழக்கம். இருந்தாலும் என்னுடைய கணவர் இன்னும் சிறிது நேரத்தில் வந்து விடுவார். இருவரும் ஓர் ஆட்டம் ஆடலாம் என்று எத்தனித்தார்.
ஐயா நடுவுல என்ன ஆட்டம் ஆடி இருப்பாங்க?
ஓ என்னன்னு கேட்கலாம். பொறு பொறு தெரியல.
என்ன ஆட்டம் ஆடி இருப்பாங்களா தெரியல.
என்ன ஆட்டம் ஆடிருப்பாங்க?
என்னம்மா ஆட்டம் ஆடுனீங்க?
என்ன ஆட்டம் ஆடிருப்பாங்க? நீ சொல்ல மகாராணி கேட்கறதுக்கு பதில் இப்போ
ஆக எனக்கு ஆடி இருப்பீங்க எனக்கு தான் தெரியும்.
தெரியல. என்ன ஆட்டம் நீ தான் கேள்றா?
என்ன இருவரும் பகடையாடின எப்படி தெரியுமா?
என்ன பாடுனீங்க?
பாச்சிகை எடுத்து இருவர் பங்குடன் பகடை ஆடினோம்.
பச்சிகை எடுத்து
துரியன்
ஐயா நடுவில் நீங்க தானே நடுவில் இருக்கிறீங்க, நீ தாங்கிறியா?
ஓ நான் தாங்கிறேன். பின்னினா
இந்த மாதிரி யாராவது உட்காந்து ஆடுவாங்க.
ஒரு ஆம்பியா மண்டாட்டி, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, ஒரு காதலன் காதலி, ஒரு கணவன் மனைவி உக்காரலாமா?
அப்புறம் அப்புறம் எல்லாம் வந்து
எல்லாமே ஒன்றுதானா?
ராஜரே ஒய்சுக்குவார் உன்ட்ட.
அப்படி இருக்க நேரத்துல பெட்ரோலும் பஞ்சு பக்கத்துல இருந்தா எப்படி பத்தும்?
அப்படியே குப்புன்னு பத்துமா?
உப்புன்னு பார்த்துப்பான். இது எப்படா கேட்டா படவே இல்லையா?
குப்புன்னு
உப்புன்னு போய் சொல்றான்.
ஆ குப்புன்னு.
அப்படி ஓர் ஆட்டம் பாச்சிகை ஆடலாம் என்று எப்படி தெரியுமா நான் அமர்ந்து எப்படி தலைவாயப்படியில் இருந்து சென்றனோ புறவாயப்படி பார்த்து நான் அமர்ந்து விட்டேன்.
நீங்க தெருவுல போனீங்க.
ஆமா,
போன உடனே அந்த அம்மா தெரு பக்கம் வாங்க மாமான்னு கூப்பிடுச்சு.
ஆமா.
அவ தெரு பக்கம் ஆளை பாக்குறாங்க.
நான் வந்து எங்க பாத்துக்கிறேன்?
நீங்க தோட்டத்து பக்கம் வந்து திரும்பிங்க, தோட்டத்து பக்கம் ஆளு
மேல பாத்துக்கிறேன்.
ஆமா,
எதுக்கு மேல?
ரெண்டு பேரும்.
திருட்டு நாயே எப்ப அப்படித்தான் பாக்கும்.
நீ தோட்டத்து பக்கம் ஆளு பாக்குற, அந்த அம்மா தெரு பக்கம் ஆளு பாக்குறாங்க.
ஆ
ரெண்டு பேரும் பார்த்தா
அப்படி அமர்ந்த இருவர் இருவரும் பாச்சிகை ஆடிக்கொண்டிருக்கிறோம்.
சரி ஆனீங்க.
ஆ
என்னுடைய ஆட்டமானது கெலித்துக் கொண்டிருக்கும் நேரம்.
ஆ ஆ
அப்போது ரோசமுடன் வேட்டையாடி வருவதை
ஐயா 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 மிருதங்கார ஐயா, இந்த யாராரு இது எப்படியாப்பட்ட இடம்?
அங்க என்ன அண்ணாமலையாரும் உண்ணாமலமாவும் குடிக்கிற இடமே அதுதான்.
அவங்க குடிக்கிறதுக்கு வேற இடம் எங்கேயுமே கிடையாது.
குடி குடி இருக்கிறாங்க. அண்ணாமலை எப்படி காசு கொடுக்குறாங்களோ அது மாதிரி
அவங்க குடிக்கிறாங்களா குடி இருக்கிறாங்களா?
குடி இருக்கிறாங்கம்மா.
இந்த இடத்துல இந்த கை போச்ச கம்முன்னு இருந்திருக்கலாமா?
ஏன் இருக்கக்கூடாது?
அப்படி
ஆ
இந்த கையை வெட்டி இருக்கலாம்.
வேட்டையாடி வருவதை கண்டு ஏய்ந்தான்.
ஆ ஆ ஆ
உடனே நான் கையால் தாவினேனே, ஆசையுடன் பூட்டி இருந்த அப்படி அந்த நேரத்திலே என் கை பட்டு அந்த முத்தாரமானது இந்த கூடாரம் முழுவதும் அறந்து சிதறிவிட்டது.
பிறகு ஐயா ஐயா மிருதங்கார ஐயா, இங்க யாராரு இது எப்படியாப்பட்ட இடம்?
பிறகு எப்படி தெரியுமா? துரியனும் அருகில் வந்து அவங்க குடிக்கிறதுக்கு வேற இடம் எங்கேயுமே கிடையாது.
அங்க என்ன அண்ணாமலையாரும் உண்ணாமலமாவும் குடிக்கிற இடமே அதுதான். குடி குடி இருக்கிறாங்க. அண்ணாமலை எப்படி காசு கொடுக்குறாங்களோ அது மாதிரி
அவங்க குடிக்கிறாங்களா குடி இருக்கிறாங்களா?
குடி இருக்கிறாங்கம்மா.
இந்த இடத்துல இந்த கை போச்ச கம்முன்னு இருந்திருக்கலாமா?
ஏன் இருக்கக்கூடாது?
அப்படி
ஆ
இந்த கையை வெட்டி இருக்கலாம்.
வேட்டையாடி வருவதை கண்டு ஏய்ந்தான்.
ஆ ஆ ஆ
உடனே நான் கையால் தாவினேனே, ஆசையுடன் பூட்டி இருந்த அப்படி அந்த நேரத்திலே என் கை பட்டு அந்த முத்தாரமானது இந்த கூடாரம் முழுவதும் அறந்து சிதறிவிட்டது.
பிறகு
பிறகு எப்படி தெரியுமா? துரியனும் அருகில் வந்து
வந்து பிரியாமாய் கோரிக்கை
துரியனும் அருகில் வந்து பிரியமாய் நாடி கோரிக்கை சேர்க்கிறார், ஒன்றாய் போக்குறார்.
வந்து பிரியமாய்
அப்படி துரியோதனன் வந்தானே, இந்த கூடாரம் முழுவதும் சிறிது சிதறி கண்ட முத்து அனைத்தும் எடுத்து,
அந்த நேரத்தில்
அண்ணா இந்த முத்தாரத்தை எடுத்து ஒன்றாக சேர்க்கட்டுமா அல்லது நூலிலே கோக்கட்டுமா என்று தெரிவித்தார். அப்போது நான் மனதிலே என்ன தெரியுமா தெரிவித்தேன்?
ஆ.
அப்படி அந்த இடத்திலே நம் தொட்ட கரங்களை இரண்டு துண்டாக வெட்டி விடுவானோ,
ஆமா, அடுத்த மனைவி கை பூச்சி இழுத்துட்டோமே, அவன் நம்ம கணவர்.
இல்லை நம்முடைய சிரத்தை சிரசேதம் செய்வானோ என்று மனதிலே எண்ணம் கொண்டு ஆண்டவனை மனதில் எண்ணி தியானித்துக் கொண்டிருந்தேன்.
ஆமா, ஏ சந்துரு வாடாங்க. ஏண்டா உன் பொண்டாட்டிய குரு பூச்சி இழுத்துட்டானே.
ஓ ஆ.